இப்ப நியாயப்பிரமாணத்தை அவர் வந்து அழித்து விட்டார், இல்லாம ஆக்கி விட்டார் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. அவர் நியாயப்பிரமாணத்தை அவர் அழிக்கவில்லை. அது நியாயமான ஒரு பிரமாணம் தான். அது நியாயமான பிரமாணமா இருக்க தான், அதனால அதுக்கு நியாயப்பிரமாணம் பேர். நியாயப்பிரமாணத்தை தன்னுடைய மாம்ச சரீரத்திலே அவர் நிறைவேற்றினார். நியாயப்பிரமாணத்தை வந்து ஒரு மனிதனும் நிறைவேற்ற முடியவில்லை. நியாயப்பிரமாணம் ஒருவனையும் நீதிமானாக தீர்க்கவில்லை. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமான் ஆக முடியவில்லை. அதுதான் வேதம் நமக்கு சொல்கிறது. ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை வாசிங்கள். ரோமர் 8:3.
அதெப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலிலே பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
தேவனே செய்யும்படி தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயல் பாவத்தை போக்கும் பலியாக அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த காரியம் நியாயப்பிரமாணம் செய்ய முடியாததை தன்னுடைய குமாரன் மூலமாக செய்தார். பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 13:39 தானே.
மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே
மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே
நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி
நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலையாகி
நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ,
நீதிமான் ஆக்கப்படக்கூடாது இருந்ததோ,
விசுவாசிக்கிறவன் எவனும்
விசுவாசிக்கிற எவனும் அவைகளிலிருந்து இவராலே விடுதலையாகி
அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும்
நீதிமான் ஆக்கப்படுகிறான் என்றும்
உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது.
உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது. நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலாகி நீதிமான் ஆக்கப்படக்கூடாதிருந்ததோ. நியாயப்பிரமாணம் ஒரு மனிதனையும் நீதிமானாக மாற்றவில்லை. நியாயப்பிரமாணத்தின்படி எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன் அது சொல்லக்கூடிய 99 காரியங்களை கடைபிடித்தும் ஒரு காரியத்திலே அவன் தப்பு பண்ணினான் என்று சொன்னால் முழு நியாய பிரமாணத்தையும் கடைபிடிக்காதவன் என்று தீர்க்கப்படுவான். அதுதான் அதனுடைய தீர்ப்பு.